யானை வழித்தடங்கள் அனைத்துமே இந்த இரண்டு கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. ஆளுங்கட்சி ஆதரவு இல்லாமல் எந்த இடமும் வளைக்கப்படுவதில்லை. குறும்பா வில்லா ஒரு 50 ஏக்கராவில் சிற்றருவி காடுகளை ஆக்கிரமித்து வனத்துறை சட்டத்தை மீறி 5 நட்சத்திர ஓட்டல் கட்டப்பட்டது. இலித்துறை ராமச்சந்திரன் படுகர் சமூகத்தை சேர்ந்தவர். தங்கும் விடுதி கட்டுவதற்கு கோடிகளில் லஞ்சம் பெற்று அனுமதி வழங்குறார். அவர் காலத்துல தான் ஈஷா யோகா மையம். அந்த யானை கூட்டமாக கிளம்புச்சுன்னா 500 கிலோமீட்டர் போய் திருப்பி வரும் அதே வழியில். கிராமத்துக்கான வழியை மடக்கி தான் கட்டியிருக்காரு jaggi vasudev. ஏறக்குறைய 10க்கும் மேற்பட்ட மர்ம மரணங்கள் மக்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இன்று வரை இந்த திமுக அரசு அஞ்சி நடுங்கி பயந்து jaggiயுடைய ஆசிரம பக்கமே போவதில்லை. பல பெண்களோடு இவர் தொடர்பு இருப்பதை அறிந்த அவருடைய மனைவி மக அமெரிக்க நகரத்தில் நியூயார்க்கில் பல கோடிக்கணக்கான ரூபாய் கடைசியாக தப்பிச்சு அங்கே தான் ஓட போறார் jaggi. கடைசியா மோடியும் காப்பாற்ற முடியாது, அவங்க டாடியும் காப்பாற்ற முடியாது. கதவை திற காற்று வரும். இது நித்யானந்தா தொடர். அத்தனைக்கும் ஆசைப்படு, அடுத்தவன் மனைவி உட்பட. யார் சொல்றது? jaggiயுடைய வாசகம். சட்டத்தை மீறுகிற அத்தனை பேரும் சங்கியா தான் இருக்கான். அவர்கள் இந்து மத போர்வையில் ஒளிந்து கொள்கிறார். டெல்லியிலிருந்து jaggi பக்கம் யாரும் போயிடாதீங்க, jaggi இடிச்சிங்கன்னா ஆட்சி இடிச்சிருவோம். 1 லட்சம் ஆதிவாசிகளை அந்த மண்ணிலிருந்து, பாரம்பரிய மண்ணிலிருந்து வெளியேற்றும் போது அமைதியாக இருந்த காரணத்தினாலதான் draupadi murmu பிஜேபியால் ஜனாதிபதியாக்க முதல் குடிமகன் ஆக்கப்பட்டிருக்கார்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு தமிழா பாண்டியன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், யானை வழித்தடங்கள் அதிகமா இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் இப்ப யானை வழித்தடங்கள் அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு ஆய்வறிக்கைய தமிழக கவர்மெண்ட் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த யானை வழித்தடங்கள்ல மலைவாழ் மக்களும் பழங்குடியின மக்களும் வசிக்கிறாங்க. அவங்கள அகற்ற பணியிலையுமே வந்து தமிழக அரசு ஈடுபட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இது குறித்து சட்டமன்றத்துல வந்து விவாதிக்கப்பட்டப்போ அந்த துறையை சார்ந்த அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இன்னும் அதை பத்தின தெளிவான அறிக்கையை தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து சட்டமன்றத்துல பேசுறேன் அப்படிங்கிறாரு. ஒரு அமைச்சரா இருந்து 3 வருஷமா ஆயிடுச்சு திமுக ஆட்சிக்கு வந்து. சோ அப்படி அமைச்சரா இருந்து இதை பத்தின ஒரு புரிதல் அந்த அமைச்சருக்கு இல்ல. யானை முறையில தான் இப்போ தமிழ்நாட்டுல வழிவகுப்படுத்திருக்கா, இல்ல அதோட ஆக்கிரமிப்புகளை வந்து மக்களை வந்து அகற்றும் பணி சரி அப்படின்னு நினைக்கிறீங்களா?
திமுக அரசானாலும் சரி, அதிமுக அரசானாலும் சரி, யானை வழித்தடங்கள் அனைத்துமே இந்த இரண்டு கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, நீங்கள் நீலகிரி மலைத்தொடரில் யானை வழித்தடங்களை மறைத்தும், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை யானை வழித்தடங்களும் அரசியல் அதிகாரிகளால் கொண்ட குழுக்களால் தான் ஆக்கிரமிக்கப்படுகிறது. இந்த நிலங்களாக இருந்தாலும் சரி, வனத்துறைக்கு சொந்தமான இடங்களாக இருந்தாலும் சரி, தனியாருக்கு சொந்தமான ரிசார்ட்டுகளாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி ஆதரவு இல்லாமல் எந்த இடமும் வளைக்கப்படுவதில்லை. உதாரணத்திற்கு இன்னசென்ட் திவ்யா, அந்த அம்மா வந்து ஒரு கலெக்டர், ஊட்டி கலெக்டர். அந்த அம்மா யானை வழித்தடங்களை மறித்து ரெசார்ட்டுகள், அதாவது தங்கும் விடுதிகள் கட்டப்படுவதற்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. அந்த அம்மா அதிரடியாக மாற்றப்படுகிறார். நீங்கள் ஊட்டி, மசினகுடி, நடுவட்டம், கூடலூர் இப்படி நிறைய பகுதிகளில் யானை வழித்தடங்களில் தான், அடர்ந்த காட்டு பகுதிகளில் தான் ரிசார்ட் கட்டப்படுகிறது. நீங்கள் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, நான் நீலகிரி மாவட்டம் முழுக்க எனக்கு அத்துப்படி. குறும்பா வில்லான்னு ஒரு 5 நட்சத்திர விடுதி காட்டுக்குள்ளே இருக்குது. அந்த குறும்பா வில்லா ஒரு 50 ஏக்கராவில் சிற்றருவி, பேரருவி, இயற்கை சூழ்ந்த
ஒரு மையப்பகுதியில
ஒரு மையப்பகுதியில் காடுகளை ஆக்கிரமித்து வனத்துறை சட்டத்தை மீறி 5 நட்சத்திர ஓட்டல் கட்டப்பட்டு, அதாவது இதற்கு ஆன்லைனில் பம்பாயில் இருக்கக்கூடிய மேட்டுக்குடியை சேர்ந்தவர்கள் இணையத்தில் பதிவு செய்து தான் அந்த ஓட்டலுக்கு வர முடியும். நீங்கள் பிரம்மாண்ட ஆர்ச்சுகளோ இல்லை பிரம்மாண்ட வழித்தடங்களோ இல்லை, அது வந்து நீங்கள் ஜீப்பு காரில் தான் காட்டுக்குள்ளே வளைஞ்சு வளைஞ்சு போகணும். எங்கேன்னா மேட்டுப்பாளையம் டு குன்னூர் பர்லியாருக்கு பக்கத்தில் இருக்குது. இப்படி ஹோட்டல் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. 100 அறைகளுக்கு குறைவில்லாமல் இருக்குது. அங்கே அந்த கண்ணாடி அறைகளை திறந்தால் இயற்கை நீரூற்று அருவி கொட்டு. அறையில் இருக்கக்கூடிய திரைச்சீலையை விளக்கினால் இயற்கை மிருகங்களை பார்க்கலாம், பள்ளத்தாக்க பார்க்கலாம், பசுமை தொடர பார்க்கலாம். இப்படி ஒரு குறும்பா வில்லா கட்டப்படுவதற்கு யார் அனுமதி கொடுத்தா? ஒரு பம்பாயை சேர்ந்த ஒரு கம்பெனி அந்த ஓட்டலை கட்டி இருக்கு. காடுகளை இந்த எனக்கு தெரிந்து இந்த விடுதி ரிசார்ட் இப்பொழுது 180 அறைகளை கொண்டதாக இருக்கு, அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள. இதே போல ஊட்டியிலிருந்து கூடலூர் போகக்கூடிய நடுவட்டன்னு ஒரு பகுதி இருக்கு. நீங்க மேட்டுப்பாளையம் டு கூடலூர் 180 கிலோமீட்டர் தொடர் மலைத்தொடர். இந்த மலைத்தொடர் முழுக்க உல்லாச பயணிகளுக்காக அனைத்து இடங்களும் யானை வழித்தடங்கள் மறிக்கப்பட்டு மறிக்கப்பட்டு விடுதிகள் கட்டப்படுகிறது.
கட்டப்பட்டிருக்கு.
இன்னசென்ட் திவ்யா இருக்கிற பொழுது அந்த அம்மா வந்து
கலெக்டரா இருந்தப்போ
யாருக்குமே அனுமதி கொடுக்கல. அமைச்சராக இருக்கக்கூடிய நீங்கள் அமைச்சர்னா இலித்துறை ராமச்சந்திரன், அவர் படுகர் சமூகத்தை சேர்ந்தவர். அவரே அந்த அம்மாவை மாற்றிட்டு தங்கும் விடுதி கட்டுவதற்கு கோடிகளில் லஞ்சம் பெற்று அனுமதி வழங்குறார். அவர் காலத்தில் தான் ஈசா யோகா மையம். வலசை பாதை என்பது யானை மரபணுலேயே இருக்கும். ஏறக்குறைய ஒரு 500 கிலோமீட்டர் மேற்கு தொடர்ச்சி மலையில் அந்த யானை கூட்டமாக கிளம்புச்சுன்னா 500 கிலோமீட்டர் போய் திருப்பி வரும், அதே வழியில் வரும். அந்த குட்டிகளுக்கு கூட மரபணுல இருக்கும். யானை செத்து போனால் கூட அந்த குட்டி அதே பாதையில் போயிட்டு அதே வழியில் வரும். இதுதான் வலசை பாதைங்கிறது. இந்த வலசை பாதை எல்லா இடங்களிலுமே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இது மாநில அரசு வனத்துறை அமைச்சர் ஏதோ தெரியாத மாதிரி சொல்கிறாரு. வனத்துறை அமைச்சர்களுடைய அனுமதியோடு வனத்துறை செயலாளர்கள், இன்னும் சொல்ல போனால் ஆளுங்கட்சி மாவட்ட செயலாளர், இத்தனை பேரும் அனுமதியோடு தான் இந்த வலசை பாதை மறிக்கப்படுகிறது. உதாரணத்திற்கு ஈசா யோகா மையத்தில் ஒரு 100 ஏக்கராவில் கட்டப்பட்ட ஆதி யோகி சிலை, நம்ம கஞ்சாச்சாமியார் ஜக்கியினுடைய இளமை கால உருவந்தான் ஆதியோகி படம். 100 ஏக்கர். வனத்துறை சட்டம், பசுமை தீர்ப்பாயம், ஆதிவாசி நலத்துறை, இப்படி பல சட்டபூர்வமாக எதையுமே அனுமதி வாங்காமல் கட்டப்பட்டது அந்த ஆதியோகி சிலை. அதே போல் jaggi வாசுதேவுடைய ஆசிரமம் 100 ஏக்கரில் கட்டப்பட்டிருக்கு. அதை நான் பல முறை நேராக போய் பார்த்துருக்கேன். அதுக்கு நேர் பின்னாடி ஒரு கிராமம் இருக்குது. கிராமத்துக்கான வழியை மடக்கி தான் கட்டியிருக்காரு jaggi vasudev. ரெண்டாவது அங்கே ஒரு ஹெலிபேடு இருக்குது. ஹெலிபேடில் அதாவது கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கும் jaggi vasudev ஆசிரமத்துக்கு ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கும்.
ஓகே.
25 கிலோமீட்டருக்கு ஹெலிபேடு. இந்த ஹெலிகாப்டர் வந்து இறங்குற பொழுது காட்டு விலங்குலாம் ஓடி போயிடும். நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க, அது பின்னாடி ஒரு ஆதிவாசி கிராமம் இருக்குது. jaggi வாசுதேவுடைய பின்னாடி ஒரு கிராமம் இருக்குது.
ஆசிரமத்துக்கு பின்புறம்.
அந்த கிராமத்துக்கு ஆடு மாடுகள் கோழி குருவி எதுவுமே வளர்க்க முடியல. ஹெலிகாப்டர் சத்தத்தில் எல்லாம் ஓடி போகுது, எல்லாம் இறந்துருது. இதை விட பெரிய கொடுமை என்னன்னா அந்த கிராமத்துக்கு அந்நியர்கள் நுழைய முடியாது.
ஏன் சார் அந்நியர்கள் நுழைய முடியாது?
ஏன்னா அதனுடைய மதில் சுவர் jaggi வாசுதேவுடைய ஆசிரமம் மதில் சுவர் அந்த கிராமத்துக்குள்ளே இருக்குது.
ஓகே.
அப்போ பின்னாடி போய் யாராவது கள்வர்கள் உள்ளே வந்துடலாம் என்பதற்காக கிராமத்து மனிதர்களை தவிர அந்நியர்கள் உள்ளே போக முடியாத அளவுக்கு கட்டுப்பாடு போட்டு வச்சிருக்காரு jaggi.
ஓ, அவரோட ஆசிரம பாதுகாப்புக்காக இந்த கிராம மக்களை இப்படி பண்றாங்க.
இதுக்கெல்லாம் சட்டம் ஒழுங்கே கிடையாது. அவர் அங்கே ஒரு இப்போ மயான மேடை கட்டுறாரு. உலகத்தில் ஆசிரமம் கட்டுவாங்க, கலையரங்கம் கட்டுவாங்க, யோகா மையம் கட்டுவாங்க. ஆனால் மின் மயானம் கட்டப்படுவது jaggi உடைய ஆசிரமத்துக்குள்ளதான்.
ஏன் அதுக்குள்ள மின்மயானம்?
நிறைய பேர் மர்மமாக இறந்து போகிறாங்க. அவர்களை வெளியில் ஏன் கொண்டு போய் அடக்கம் பண்ண உள்ளேயே இந்த நாடு சட்டம். ஏன்னா அங்கே கிரண்பேடி டான்ஸ் ஆடுறாரு, மோடி டான்ஸ் ஆடுறாரு, அமித்ஷா டான்ஸ் ஆடுறாரு, தமிழிசை டான்ஸ் ஆடுது. யார் போய் கேட்பது? இதுவரை ஏறக்குறைய 10க்கும் மேற்பட்ட மர்ம மரணங்கள் மக்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. jaggi vasudev உடைய கட்டுப்பாட்டில் கடந்த அதிமுக ஆட்சியில் கோவை மாநகரை புறநகரை சுற்றி இருக்கக்கூடிய மின் மயானங்கள் அத்தனையும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் jaggi உடைய பினாமி வேலுமணி முழுக்க கொடுத்துட்டாரு. திமுகவும் அது மீட்டெடுக்கலை. 250 ரூபா வாங்கின மாநகராட்சி மின் மயானம் கான்ட்ராக்டர் யார்? அங்கே என்னன்னா நீங்கள் 250 ரூபாய்க்கு உடல்களை தகனம் செய்து எரியூட்டி சாம்பலை கொடுத்த மாநகராட்சி இப்போ முழுக்க jaggi உடைய கட்டுப்பாட்டுக்கு போன பிறகு 10,000 ரூபாய். எதுக்கு 10,000 வாங்குறாங்கன்னா, உங்களுடைய ஆஸ்தியை, அந்த அஸ்தியை இமயமலை சாரலில் கொண்டு போய் நாங்கள் தூவுறோம், கங்கையில் கரைக்கிறோம், ராமேஸ்வரத்தில் கரைக்கிறோம். ஏழைபாழை என்ன பண்ணுறான்? கடனை வாங்கியாவது நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி இறந்து நம்ம போய் இமயமலையில் போய் தூவ முடியாது, கங்கையில் காசியில் கரைக்க முடியாது, ராமேஸ்வரத்துலேயும் கன்னியாகுமரியிலையும் தெளிக்க முடியாது, நீயே தெளிச்சிரு. இப்படி இது 10,000 ரூபாய் ஒரு சவ அடக்கத்துக்கு. அப்போது மனிதனுடைய மரணத்தை கூட பணம் பண்ணுகிற jaggi யை ஒரு குழு ரகசியமாக தாக்கியதில் அவருக்கு பின்மண்டை பகுதியில் மூளை செயலிழந்து மருத்துவமனைக்கு போயிருக்கு. அவருடைய மகள் சிறைபிடிக்கப்பட்டால், டெல்லியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் விற்கப்பட்டது. இப்படி பல மர்மம் நடக்குது. ஆனால் இதையும் தாண்டி jaggi உடைய ஆசிரமம் அனைத்தும் சட்டவிரோதமாக கட்டப்பட்டு எந்த அரசு ஆவணங்களிலும் பதிவில்லாத காரணத்தினால் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் நீங்கள் தரைமட்டமாக்குவதற்கு உத்தரவிடுறார். இன்று வரை இந்த திமுக அரசு அஞ்சி நடுங்கி பயந்து jaggi உடைய ஆசிரம பக்கமே போவதில்லை.
மாவட்ட ஆட்சியர் உத்தரவு இருந்தும் அது எதுவுமே செய்யாம
நீதிமன்ற உத்தரவை மாவட்ட ஆட்சித்தலைவர் தானே செயல்படுத்தணும். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் போகவே இல்லை. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு திமுக அரசு உடனடியாக ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டாம் என்று உத்தரவு. ஒரு இந்து மத தலைவர் இந்து ஆசிரமம் சட்டத்துக்கு விரோதமாக இடிக்கப்படுகிறது என்று திமுகவுக்கு எதிராக பிஜேபி அரசியல் பண்ணிடுவான், அண்ணாமலை அரசியல் பண்ணிடுவார். சட்டவிரோதமாக கட்டது யாருடைய தப்பு? ஆசிரமத்தினுடைய தப்பு. நீங்கள் கேரளாவில் கட்ட முடியாது, ஆந்திராவில் கட்ட முடியாது, கர்நாடகாவில் கட்ட முடியாது. இந்த கஞ்சா சாமியார் கஞ்சா வித்ததாக காட்டூர் காவல் நிலையத்தில் வழக்கு இருக்கு. ரிஷி பிரபாகர் என்கின்ற ஒரு யோகா குருவிடம் யோகா கற்றது ஒன்றுதான் இந்த jaggi vasudev உடைய ஒரே ஒரு சிறப்பு. அதை தாண்டி மனைவி மர்மமாக இறந்து போயிருக்கிறாள். பல பெண்களோடு இவர் தொடர்பு இருப்பதை அறிந்த அவருடைய மனைவி ஆட்சேபம் தெரிவித்த பிறகு மர்மமாக என்ன சொல்றாரு?
அவர் நீங்கள் கிறிஸ்துவர்கள் சொல்லுவதைப் போல கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார் என்பதைப் போல தன்னுடைய மனைவி கடவுளுக்குள் நித்திரை அடைந்தார்ங்கிறார். அந்த பெண்ணுடைய தகப்பனார் என்னுடைய மகளை என்னிடம் அந்த உடலை பார்ப்பதற்கு முன்பே தகனம் செய்து விட்டார். அவர் ஒரு வழக்கே தொடுத்திருக்கார். இவருடைய ஜக்கியுடைய மகள் அமெரிக்கா குடியுரிமை பெற்று பல கோடிக்கணக்கான டாலர்களில் உல்லாச புரியில் உல்லாச வாழ்க்கை வாழ்கிறார். ஆனால் பக்கத்தில் ஒரு இன்ஜினியரு அந்த இடத்த கேட்குறாரு, jaggi கொடுக்க மாட்டேங்கிறாரு. அந்த இரண்டு பெண்களையும் ஆசிரமத்தினுடைய டிவோட்டிஸ், அதாவது ஆசிரம பக்திகளாக்கி தலையை முட்டையடித்து காவி சட்டை அணிந்து கழுத்திலே உத்தராட்ச கொட்டை அணிந்து காலிலே கட்டை, இப்படி காவி சன்னியாசி ஆக்கி போட்டார். ஆனால் மக அமெரிக்க நகரத்தில் நியூயார்க்கில் பல கோடிக்கணக்கான ரூபாய் கடைசியாக தப்பிச்சு அங்கே தான் ஓட போகிறார் jaggi. கடைசியாக மோடியும் காப்பாற்ற முடியாது, அவங்க டாடியும் காப்பாற்ற முடியாது, தப்பி ஓட போகிறார். நீங்கள் பின்னாடி இருந்து தாக்குனவன் சரியாக திட்டமிட்டு தாக்காதனால இப்போ மயிரிழையில் உயிர் பறிச்சிருக்கார். ஆக jaggi ஆசிரமம் என்றாலே பல மர்மங்களை அடங்கியது, பல மரணங்களை உள்ளடக்கியது. இன்று வரை அரசு நிர்வாகம் உள்ளே போகிறதே இல்லை, மத்திய அரசும் உள்ளே போகிறதில்ல, மாநில அரசும் உள்ளே போகிறதில்ல. அதிமுக ஆட்சி காலத்தில் தான் இவர் இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கு வந்தார். வேலுமணி, கோவை அமைச்சர் வேலுமணி, உள்ளாட்சித்துறை அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சரை துணை முதலமைச்சர் ஆக்குவதற்கான பிஜேபி பேரத்தை முடித்து கொடுத்தவரே jaggi தான். இப்போ jaggi மூலம்தான் எடப்பாடியிடமிருந்து கட்சியை கைப்பற்றி வேலுமணியை அதிமுக பொதுச் செயலாளர் ஆக்குவதற்கான திட்டத்தையும் வைத்திருக்கிறார் jaggi vasudev.
பொதுச் செயலாளராக
அப்போ ஆன்மீகத்தை தாண்டி அரசியல், அரசியலை தாண்டி நீங்கள் சேவ் சாயில், மண்ணை காக்கிறேன், பல கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கார். காவிரியை காக்கிறேன், பல கோடி வசூல் பண்ணியிருக்கார். இப்படி ஜக்கியை பொறுத்தவரை பல ஆயிரம் கோடி இந்த ஆசிரமத்தின் பெயரால் வசூல் செய்யப்பட்டு யானை வழித்தடங்கள் முழுவதும் மறைக்கப்பட்டு விட்டது. நான் பின்னாடி இருக்கிற குடியிருக்கிற ஆதிவாசியெல்லாம் போய் பார்த்தேன். இப்போ 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் அவங்க என்ன சொல்கிறாங்க, யானை வழித்தடம் மறிக்கப்பட்டதால் யானைகள் எங்கள் குடிசையெல்லாம் துவாம்சம் பண்ணிட்டு போயிடுது,
யானைகள்லாம் ஊருக்குள்ள வருது, பயிரெல்லாம் நாசம் செய்யுது.
எங்கள் பயிரெல்லாம் இப்போ நாசம் பண்ணிடுது, வாழையை விளை வைக்க முடியல, எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுருது. இப்படி பல புகார். நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடுத்து jaggi ஏற்று வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்து கொண்டிருந்த ஒருவர் ஒரு நாள் அவருடைய உடல் அந்த பகுதியில் உயிரற்று கிடக்கிறது. இப்படி பல மரணங்கள், மர்மங்கள். jaggi வாசுதேவுக்கு பக்கத்தில், சட்குரு பக்கத்தில் மாநில அரசு போக பயப்படுது. சர்ச்சைகள் ஜக்கியை சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கு. ஆனால் எதற்கும் தீர்வு காண்பதற்கான இந்த அரசு jaggi ஆசிரம வளாகத்தை தாண்டி சட்டம், போலீஸு, காவல்துறை, ஆலாந்துறை காவல் நிலையத்தில் காவலர்களுக்கு அரசு சம்பளம் கொடுக்குதா இல்லை jaggi சம்பளம் கொடுக்குறாருன்னு தெரியல. எந்த புகாரை கொடுத்தாலும் அந்த புகார் ஒரு மணி நேரத்துக்கு எங்கே போயிடும்? ஜக்கிட்டே போயிடும்.
ஆசிரமத்துக்கு
jaggi மீது கொடுக்கப்படுகிற புகார் எங்கே இருக்கும்?
அவர்கிட்டயே இருக்கும்,
அவர்கிட்டயே போயிடும். அப்போ ஆலாந்துறை காவல் நிலையம் யாரு கட்டுப்பாடு இருக்குது? jaggi கட்டுப்பாடு இருக்குன்னு சந்தேகம் மக்களுக்கு வந்துருச்சு. பல போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. jaggi எதிர்த்து எதுக்கும் தீர்வு எட்டப்படவில்லை.
தீர்வு இல்லை. சரி, இப்ப இந்த யானை வழித்தடங்கள்லாம் அழிக்கிறதுனால யானைகள் ஊருக்குள்ள வருது, இது வந்து அந்த மலைவாழ் மக்களுடைய புகாரா இருக்கு. இதை தான் சட்டமன்றத்துல எடுத்து கூறும்போது இல்ல அமைச்சர் துரைமுருகன் கேட்ட அந்த கேள்விக்குமே வனத்துறை அமைச்சருக்கு அதுக்கான பதில் தெரியல. சோ அப்படி இருக்கும்போது இந்த யானை வழித்தடங்களை மாற்றி அமைக்க ஒரு பாதை வந்து அமைக்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு மூலமா அந்த அறிவிப்பு வெளியிட்டப்போ அந்த டைம்லயுமே அந்த ஆய்வறிக்கையை சரியான முறையில வெளியிடப்படலை அப்படின்றதா பழங்குடி மக்களுடைய புகாராவே இருக்கு. சோ இந்த புகார்கள் இருக்கும் பொழுதும் இந்த வழித்தடங்களை மாற்றி அமைக்கப்பட்டால் மறுபடியும் அந்த யானைகள்லாம் ஊருக்குள்ள தானே வரும்.
இல்லைம்மா, அடிப்படை என்ன தவறுனா, யானை வழித்தடங்களை மாற்றுவதற்கு மனிதர்களுக்கு எந்த விதமான அறிவும் இருக்காது. யானை இயல்பாக வாழக்கூடியது. அதை நீங்கள் திசை மாற்றி விடுவதெல்லாம் நடக்காத காரியம். ஒரு ஐரோப்பா நாட்டில் யானை வழித்தடங்களை மறித்து ஒரு நெடுஞ்சாலை போட வேண்டியது, நெடுஞ்சாலை போட வேண்டியது. அப்போது இந்த நெடுஞ்சாலை யானை வழித்தடத்தை மடக்கி நெடுஞ்சாலை போட்டாச்சு. நெடுஞ்சாலை போட்ட பிறகு அந்த நெடுஞ்சாலைக்கு மேலே செயற்கையாக ஒரு காடு உருவாக்கப்படுகிறது. செயற்கையாகவே ஒரு காடு உருவாகுது.
காடு ஒண்ணு உருவாகும்,
அது யானை தன்னுடைய இயல்பான போக்கில் போகும்போது அந்த கீழே நெடுஞ்சாலை மேலே ஒரு செயற்கையான காடை உருவாக்கியிருக்காங்க. அப்போ அந்த காட்டு வழியாக அது கடந்து போயிருக்கு. எந்த விதமான பாதிப்பும் இல்லை.
பாதிப்பும் இல்லை.
இயல்பு வாழ்க்கை அதுக்கு தடைபடவே இல்லை. அதுதான் யானை வழித்தடமே தவிர வலசை பாதையை தவிர இது என்ன இவர்கள் வனத்துறை அமைச்சர் சொல்லுவதை போல யானையை பக்கத்தூருக்கு போயிட்டு ஏற்ற வீதியில் வந்து 4ஆம் நம்பர் வீட்டுக்கு வேணாம் சொல்ல முடியும்? அது பற்றி அறிவே இல்லை இவர்களுக்கு. jaggi vasudev எனக்கு தெரிஞ்சு திமுக ஆட்சியில் தான் இவ்வளவு அலங்கோலம் நடந்தது. ராஜாஜி அம்மா வீட்டில் வந்து செடி நடுவார் jaggi vasudev. இந்த நக்கீரன் இணையாசிரியர் காமராஜ் தான் அவருக்கான புரோக்கர். கோயம்புத்தூரில் சாந்தகுமார்னு ஒரு திராவிட கழக தோழர் இருக்கார். அவர்கிட்ட முதல்ல நான் ஒரு 20-25 வருஷத்துக்கு போகும்போது ஜக்கியினுடைய அத்தனை சுற்றுச்சூழல் பாதிப்பு, சமூக பாதிப்பு, காட்டை அழித்தது, பசுமை, இப்படி எல்லா விஷயங்களுமே சட்டத்தை மீறி இருக்காருன்னு அந்த சாந்தகுமார் இன்னும் இருக்கார்.
பசுமை தீர்ப்பாயத்தோட அறிக்கை.
அவர் பழைய திராவிட கழக தோழர். இன்றைக்கி அனாதை பிணங்களை 1000க்கு மேற்பட்ட பிணங்களை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு இருக்கார் திராவிட.
சமூக ஆர்வலரா இருக்கார்.
ஆமாம் ஆமாம், சாந்தகுமார்னு பேர். நிறைய ஆவணங்களை காமராஜர்கிட்ட கொடுத்துருக்காரு. நக்கீரன் காமராஜர்கிட்ட கொடுத்துருக்காரு. அடுத்த வாரம் பார்த்தா நக்கீரன் காமராஜும் jaggi vasudev நேராக எங்கே போயிட்டாங்க? ராஜாத்தி அம்மா மூலம், கனிமொழி மூலம் கருணாநிதி வீட்டுக்கு போய் jaggi கருணாநிதி ராஜாத்தி அம்மா வீட்டில் செடி நடுறாரு. கதவை திற காற்று வரும். இது நித்யானந்தா தொடர். அத்தனைக்கும் ஆசைப்படு, அடுத்தவன் மனைவி உட்பட. யார் சொல்றது? jaggi உடைய வாசகம். இந்த மாதிரி அயோக்கியர்களை அரசிடம் தரகர்களாக சேர்த்து விடுகிறவர்களே இந்த ஊடகவியலாளர்கள் தான். உதாரணத்துக்கு இந்த இணையாசிரியர் காமராஜ், அதன் பிறகு நீங்கள் மறைந்த கோசல், இவர்கள் எல்லாமே அரசுக்கும் இந்த சமூக விரோதிகளுக்கும் பாலமாக இருப்பவர்கள்.
பாலமா இருந்தா ஓகே.
நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தா jaggi யை பற்றி ஆதரித்து தொடர் வர ஆரம்பிச்சிருச்சு. சாந்தகுமார் எனக்கு சொன்னார், நான் கொடுத்த அத்தனை ஆவணங்களையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் ஆசிரம தரைமட்டமாக்கப்பட்டிருக்கோம். யாருக்கு எதிரான ஆவணம் உருவாக்கப்பட்டதோ பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுத்த ஆவணங்களை பூரா தொடர்ந்து சேமித்து நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய நிலைமையில் இந்த ஆவணங்கள் பூரா யார்கிட்ட போய் சேர்ந்துருச்சு? jaggi கிட்ட போய் சேர்ந்து jaggi யும் காமராஜன் நண்பர்களாகிவிட்டார்கள். முதலமைச்சர் வீடு வரைக்கும் போயிட்டார். முதலமைச்சரே வீடு வரைக்கும் போயிட்டார். அப்போது jaggi யை எதிர்க்கக்கூடிய ஆட்களே இல்லாமல் போயிட்டான். அதன் பிறகு என்னாச்சு? பிஜேபி வந்த பிறகு நீங்கள் மோடி வராரு, அமித்ஷா வராரு. அமித்ஷா காலில் விழுகிறார் பார்த்தீங்களா?
அதுவும் சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் எல்லா பாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாருமே அங்கதான் சார், ஹீரோயின்ஸ் எல்லாருமே அங்கதான் இருப்பாங்க நவராத்திரியில.
அப்போ எந்த சட்டம், ஜனநாயகம், கலெக்டரு யார் போய் அங்கே நடவடிக்கை எடுக்க முடியும்?
அதே மாதிரி அவர் ஆசிரமத்துல இருந்தே வந்துட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள், அதாவது அங்க இருந்த சன்னியாசியா அந்த பெண்கள்லாம் தப்பிச்சுட்டு வந்து அவங்களுக்கு மர்மமான முறையில அவங்களும் இறந்தாங்க அப்படின்ற மாதிரி செய்தி எல்லாம் வெளில வந்துச்சு சார்.
பல மர்மம் இருக்குமா, இது யார் விசாரிக்கிறது? பிஜேபி உள்துறை அமைச்சரே போய் அவர் காலில் விழுகிறார், அமித்ஷாவே போய் அவர் காலில் விழுகிறார். யார் இதை விசாரிப்பது? பாண்டிச்சேரி ஆளுநர் கிரண்பேடி அங்கே டான்ஸ் ஆடுறாரு. யார் இதை கேட்பது?
அங்கேயுமே போதைப் பொருட்களோட புழக்கம் வந்து அதிகமா இருக்கு.
நீங்கள் நிறைய இது போன்ற குற்றச்சாட்டு இருக்குது. இந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர்கள், அனுமதி பெற்றவர்கள் யார் என்பதுதான். ஹைகோர்ட் இடிக்க சொல்லிருச்சு. கலெக்டர் இடிக்க மாட்டேங்கிறாரு 10 வருஷமா. 10 வருஷமா கலெக்டர் பக்கத்திலே போக மாட்டேங்கிறாரு. போனால் சாமியாருடைய கோயில் இடிக்கப்படுகிறதுன்னு பிஜேபி 1000 தொண்டாங்க காவி தொண்டனா வந்து நிற்பாங்க.
அதே பிஜேபி தானே சார் மசூதி இந்த இடத்துல கோயில் கட்டினாங்க.
ஆமாம், அவர்களுக்கு ஒரு நியாயம், இவர்களுக்கு ஒரு நியாயம். சட்டத்தை மீறுகிற அத்தனை பேரும் சங்கியாக தான் இருக்கான். அவர்கள் இந்து மத போர்வையில் ஒளிந்து கொள்கிறார்கள். இதுதான். அப்போ இதை தடுக்கக்கூடிய அதிகார மிக்க அரசு திராவிட அரசு அல்ல. இது சங்கிகளுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு அரசாகத்தான் இருக்கே தவிர இது திராவிட மாடலோ திராவிட அரசோ அல்ல.
இப்ப இந்த ஈஷா யோகா மையத்தை ஒருவேளை இடிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வந்து அது இடிக்க முற்பட்டா அந்த இடத்துல யானை வழித்தட பாதங்களை பழைய மாதிரி அமைக்க வாய்ப்புகள் இருக்கா
இடிப்பதெல்லாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. அப்புறம் எங்கே போய் யானை வழித்தடம்?
சார்? அதை இடிக்க வாய்ப்பு இல்லை. ஆனா அதே சட்டத்துறை அமைச்சர் தான் என்ன சொல்றாருன்னா, இது ஒருவேளை இந்த யானை வழித்தட பாதங்கள்ல அதாவது மலைவாழ் மக்களை அப்புறப்படுத்தினா இந்த ஆசிரமத்தை இடிக்க வேண்டிய வேலை இல்லை. ஏன்னா இந்த இடத்துல நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு, அந்த மையத்திலே நிறைய பேர் வேலை செய்யறாங்க. அப்படி இருக்கும் போது வேலை வாய்ப்பு இருக்கிற சுற்றுலாத்தலமா இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பதிலா மலைவாழ் மக்கள் அகற்றலாம் அப்படின்னு சட்டமன்றத்திலே பேசுறாங்க.
அருமையான கேள்விமா. அதாவது இவர்கள் பூரா jaggiக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. டெல்லியிலேருந்து அழுத்தம், டெல்லியிலேருந்து jaggi பக்கம் யாரும் போயிடாதீங்க, jaggi இடிச்சிங்கன்னா ஆட்சி இடிச்சிடுவோம். அனாத மக்கள் தான் யார்? ஷெட்யூல் ட்ரைப்ஸ், ஆதிவாசிகள் எந்த நாதியும் இல்லை, பழங்குடிய மக்களுக்கு எந்த நாதியும் இல்லை.
பழங்குடியின மக்கள், மலைவாழ் மக்கள்
ஒரிசாவில் போஸ்கோ நிறுவனம், ஒரு பன்னாட்டு நிறுவனம், 1 லட்சம் சதுர கிலோமீட்டர் வேணும்னு வர்றான். நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களை பூரா வெளியேற்றுறாங்க. வெளியேற்றுக்கிற போது நீங்கள் ஜனாதிபதி இருக்காங்களே draupadi murmu, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு பரிசு தான் 1 லட்சம் ஆதிவாசிகளை அந்த மண்ணிலிருந்து, பாரம்பரிய மண்ணிலிருந்து வெளியேற்றும் போது அமைதியாக இருந்த காரணத்தினால தான் draupadi murmu பிஜேபியால் ஜனாதிபதி முதல் குடிமகன் ஆக்கப்பட்டிருக்கார்.
president ஆக்கணும்.
இதுதான் ஆதிவாசிகளுக்கு உலகத்தில் எந்த விதமான நாதியும் இல்லை.
ஆனா திரௌபதி முர்முவும் அதே சமூகத்தை சேர்ந்தவங்க தானே சார்?
இல்லை, அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தானே அந்த சமூகம் காட்டி கொடுக்க முடியும். வேற யாருக்கு புதுசாக காட்டி கொடுக்க முடியும்? நீங்கள் ஒரு பாதிரியார் அந்த மக்களுக்காக போராடினார், எனக்கு பேர் மறந்து போச்சு, ஜெயிலே செத்து போனார். அவர் திருப்பத்தூரை சேர்ந்த ஒரு பாதிரியார். ஆதிவாசி மக்களுக்காக நர்மதா அணை போராட்டத்தில் நர்மதா அணை விரிவுபடுத்துவதற்காக பல லட்சம் ஆதிவாசி மக்களை நீங்கள் வெளியேற்றுறாங்க. அதற்காக போய் போராடியவர் டெயின்ஸ் ஃபாதர் நினைக்கிற ஒரு பேர். இந்த அரசு கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக இருக்குமே தவிர ஆதிவாசிகளுக்கு ஆதரவாக இல்லை. இப்போ ஆதிவாசி கிராமங்களை அகற்றுவதற்கு jaggiக்கு ஆதரவாக நடக்க சொல்லி டெல்லியிலிருந்து வந்த உத்தரவை இவர்கள் மடை மாற்றி, அங்கே என்ன வேலை வாய்ப்பு இருக்க போகுது? காட்டுக்குள்ளே கஞ்சா விளை வைக்கிறதா வேலை வாய்ப்பு? கஞ்சா விளை வைப்பதை தவிர வேறு வேலை வாய்ப்பு அரசாங்கமே இப்போ டாஸ்மார்க் விளை வைப்பதை போல் இப்போ நிறைய வர்த்தகம் வருமானம் வருதுன்னா கஞ்சா விளை வைத்து கொடுத்தா வருமானம் வரும். இதுதான் வேலை வாய்ப்பு. இடிக்க வேண்டிய எந்த அனுமதியும் இல்லாமல் ஆசிரமம் 200 ஏக்கரா, ஆதியோகி சிவன் 100 ஏக்கரா, ஆசிரமம் 100 ஏக்கரா, 200 ஏக்கரா ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அதை இடிக்க துப்பில்லாத இந்த திமுக அரசு பாவம் ஆதிவாசி காட்டு விலங்குகள் ஒரு தப்பிப்பதற்கு உயிரை போராடிட்டு அவன் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கான் 10 தலைமுறையா. இவர்களை அப்புறப்படுத்துவதற்கு இந்த அரசு தயாராகிடுச்சு. யாருக்கு ஆதரவா?
சத்குரு அவர்களுக்கு.
jaggiக்கு ஆதரவா. இதுதான் யானை வழித்தடங்களை மறித்து கட்டியவனை நீங்கள் வெளியேற்ற முடியல. jaggi யாரை பிடிச்சி என்ன பண்ணணும் எல்லா கையூட்டுகளும் கொடுத்து அவர் சட்டத்துக்கு புறம்பான வேலைகளை சட்டமாக்க முயற்சி செய்கிறார். நீங்கள் இழித்துறை ராமச்சந்திரன் வனத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுதுதான் jaggi இவ்வளவு பெரிய ஆக்கிரமத்தை செஞ்சார்.
ஆனா அது செஞ்சது அதிமுக பீரியட்ல
அண்ணா அதிமுக பேரில் பச்சைமால்னு ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் காலத்தில் யார் அமைச்சராக இருந்தாலும் கையூட்டுங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. கோடிகள் தான், லட்சம். நீங்கள் முதலமைச்சர் வீட்லேயே செடி நடுறாரு jaggi. அதிமுக சசிகலாவுக்கு ரொம்ப நெருக்கம். இது யார் கேட்பது? கூப்பிட்டு அவருக்கு 100 ஏக்கரா பட்டா போட்டு கொடுனா பட்டா போட்டு கொடுத்துரும். கலெக்டரு, ரெவன்யூ செக்ரட்டரி 2 பேரும் கூப்பிட்டு சொன்னால் அங்கே இருக்க தாசில்தார் உடனே பட்டா போட்டு கொடுத்துருவான். யார் இதெல்லாம் தடுப்பது? மக்களுக்கு அதிகாரமே இல்லை. அதிகாரம் முழுக்க அதிகாரிகளிடமும் அரசியல்வாதிகளும் குவிந்து கிடக்கு. மக்களை காப்பாற்றுவதற்காகத்தான் ஜனநாயகம் சட்டமன்றமும் நாடாளுமன்றமாக இருக்குது. ஆனால் நாடாளுமன்றம் சட்டமன்றமும் அரசியல்வாதிகளுக்கான அதிகாரத்தை திருடிக் கொள்வதை பாதுகாத்துக் கொள்வது தான் இவர்களுடைய புகலிடம் தான் இந்த சட்டமன்றமும் நாடாளுமன்றம்.
சார். அதாவது காடுகளை பொறுத்த வரைக்கும் ரிசர்வ்டு ஏரியா, ப்ரிசர்வ்டு ஏரியான்னு ரெண்டு விதமான காடுகளை வந்து மத்திய அரசு பிரிச்சிருக்காங்க. ரிசர்வ்டு ஏரியா பொறுத்த வரைக்கும் அங்க வந்து மக்கள் வசிச்சுக்கலாம். ஆனா ப்ரிசர்வ்டு ஏரியால இந்த மாதிரி பில்டிங் கட்டவோ இல்ல குடியிருப்புகள் கட்டவோ எந்த விதமான அனுமதியும் மத்திய அரசும் கொடுக்க முடியாது, மாநில அரசும் அதை கொடுக்க கூடாதுன்றதுதான் நீதிமன்றத்திலேயே வந்து வழக்கு தொடர்ந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வழக்குல சொன்ன விஷயமும் இதுதான். ஸோ அப்படி இருக்கும் போது 200 ஏக்கர் ஆசிரமத்தை எல்லாம் சேர்த்து அந்த இடத்துல வந்து கட்டப்பட்ட பில்டிங்க்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை அப்படிங்கிறது தான் நீதிமன்றத்தினால கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. அதையும் தாண்டி இப்ப இதை சட்டமன்றத்துல முன்வைக்கும் போது யானை வழித்தடங்களுடைய ஆக்கிரமிப்பு பகுதிகளை இப்ப மலைவாழ் மக்கள் இருக்கிறாங்க, அவங்களை அகற்றணும் அப்படிங்கிறது தான் இப்போ சட்டமன்றத்துல விவாதிக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்கு. மேற்கொண்டு அந்த அமைச்சர் முன் வந்து இந்த அறிக்கையை கொடுத்தா மட்டுமே தான் வழித்தடங்கள் அமைக்கப்படுமா அப்படிங்கிறது இப்போ ஒரு கேள்வியாவே மாறி இருக்கு சார். இதுக்கப்புறம் இதை தாண்டி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது சட்டமன்ற விவாதத்துலதான் தெரியும். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.